முதற்கண் இந்த விழாவுக்கு ஒரு மணி நேரம் தாமதமாக வந்ததற்கு என்னுடைய மன்னிப்பை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்க வருத்தம் தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் எப்பயுமே ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணவே மாட்டேன். ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அது 5 நிமிடங்கள் முன்னால் நான் போய் நிற்பேன். ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும். என்னுடைய பிரச்சார பயணத்தின் போது கூட 6:30னா 6, 6:15க்கு நான் போய் பிரச்சார வண்டியில் போய் நின்றுடுவேன். அந்த அளவுக்கு டைம் கீப் அப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். இந்த முறை இந்த வாட்டி வரும்பொழுது ஒரு மணி நேரம் எனக்கு வந்து தாமதமாகிவிட்டது. கடலூர்ல கொஞ்சம் எங்களுடைய அன்பு சகோதரர்கள்லாம் கோவில்லாம் கூட்டிட்டு போனாங்க. இது வரும்போது அதை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த மாவட்டம், இங்க இருக்கக்கூடிய கோவில்லாம் வந்து எங்க பாடல் பெற்ற ஸ்தலங்களான இந்த கோவில் கும்பாபிஷேகம்லாம் நடந்திருந்தது, குடமுழுக்கு நடந்து முடிந்திருந்தது. அந்த கோவிலுக்கு போகாம வந்திருந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஆனாலும் இருந்தாலும் உங்களையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக அவசர அவசரமா அரை மணி நேரத்துல மேலேயும் கீழே போயிட்டு வந்துட்டோம். வந்து உங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்று வந்தேன். உங்களை எல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. அதுவும் இங்க வந்தவுடனே, விருத்தாச்சலம் வந்த உடனேயே என்னுடைய எங்க அவர் சகோதரின்னு சொன்னாரே, என்னுடைய தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் தான் டாக்டர் விருதை வள்ளல் வாஜி ஐயா அவர்கள். அவர் மருத்துவர் ஐயாவுடைய நெருங்கிய நண்பர் மட்டுமில்லை, என்னுடைய தந்தையாருடைய மிக நெருங்கிய அன்பு நண்பராக இருக்கின்றார். அவருடைய கல்லூரி இந்த விழாவுக்கு வந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. அதாவது சேவை செம்மலாகவும் மருத்துவ செம்மலாகவும் இன்று கல்வி தந்தையாக மட்டுமல்ல கல்வி சேவை செம்மலாகவும் 3 மகுடங்களையும் அணிந்து கொண்டிருக்கும் அவரை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு. அவர் என்னை நான் அங்கிள் தான் கூப்பிடுவேன், அதே சமயம் அவர் என்னை சௌமின்னு தான் கூப்பிடுவார். இப்ப கூட அதான் கேட்டுட்டு இருந்தாங்க, ஆண்டி கேட்டாங்க, என்னம்மா என்ன நீ தான் பேர் வச்ச போல இருக்கு, நீங்க என்ன எப்படி கூப்பிடுறீங்கன்னு. இல்லை இல்லை அப்படிதான் நான் கூப்பிடுவேன் அப்படின்னாரு. எனக்கு திருமணமான நாள்லேருந்து அங்கிள் என்ன சௌமின்னு தான் கூப்பிடுறாரு. என்னுடைய அன்பின் உறைவிடம் தமிழரசி அம்மா வந்திருக்காங்க, என்னுடைய அன்பு சகோதரி செல்வி அவங்க வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய அன்பு சகோதரர்கள் பசுமை தாயகம் பாட்டாளி மக்கள் கட்சி சகோதரர் அன்பு சகோதரர்கள் வந்திருக்காங்க. இவங்க எல்லாரையும் பார்த்ததில் மகிழ்ச்சி. மேடையில் அமர்ந்திருக்கும் அன்பு துறை தலைவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி நிர்வாகத்தினர் எங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இவர்களெல்லாம் அன்று நான் சந்திக்கும் வாய்ப்பை பெற்றேன். கடந்த வாரம் இவர்களெல்லாம் வீட்டிற்கு வந்து என்னிடம் இந்த கல்லூரியை பற்றியும் மாணவர்களான உங்களை பற்றியும் என்னிடம் அன்போடு பேசிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அவர்கள் பேசிக் கொண்டிருந்தது விருதை வள்ளல் மருத்துவர் ஆர்ஜி ஐயா அவர்களை பற்றி தான் பேசி கொண்டிருந்தார்கள். எவ்வளவு சிரமம் இருந்தாலும் கல்வி கட்டணத்தை ஏற்றவே கூடாது, எதுவாக இருந்தாலும் என்னிடம் பாருங்க, எந்த பற்றாக்குறையாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லும் ஒரு அன்பு உள்ளத்தை பற்றி அவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். அது எனக்கே நல்லா தெரியும். எப்பயுமே நோ அப்படின்னு அவர் சொல்லவே மாட்டார். இல்லைன்ற வார்த்தை வந்து அவர்கிட்ட வரவே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட், ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா, எப்பயுமே உற்சாகமா தான் பேசுவார். அந்த உற்சாகம் நம்மையும் தொற்றிக்கொள்ளும். அவருடைய அன்பும் பாசமும் அந்த உரிமையும் அந்த சந்தோஷமும் அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நமக்கும் வரும். Thanks for being the inspiration to the whole family uncle. Thank you so much. <laughs> இன்று இந்த நேரத்தில் அதை நான் நன்றி சொல்வதில் ரொம்ப எனக்கு இதுவாக இருக்கு. கண்டிப்பாக அதை நான் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றேன். இங்கு இந்த விழாவை இவ்வளவு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்னா அதற்கு காரணம் இங்க நீங்கள் வந்திருக்கும் மாணவ மாணவிகள் தான். இங்க பட்டதாரியாக இன்று வந்திருக்கிறீர்கள். நிறைய பேர் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகளாக கூட இருப்பீர்கள். நீங்கள் பட்டம் பெறுவதை பார்க்க வேண்டும் என்று இங்க வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் முதல்ல, அவங்க தான் கதாநாயகர்கள் சொன்ன மாதிரி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா எவ்வளோ நம்மெல்லாம் விவசாய குடும்பம் தான். எப்போ நாற்று நடுவோம், எப்போ அறுப்பு அறுப்போம், இதே தான் பேசிக்கிட்டு இருப்போம். பொங்கல் தான் நமக்கு மிகப்பெரிய திருவிழா. அப்படிப்பட்ட ஒரு விவசாய குடும்பம் தான். என்னுடைய அண்ணன்கள் இன்னும் விவசாயம் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து வடார்காடு மாவட்டம், அங்கே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால எனக்கு தெரியும் எவ்வளோ சிரமப்பட்டு பசங்களை படிக்க வைக்கிறாங்க அப்படின்னுட்டு. அந்த ஒரு படிப்பு தான் நம்மளை முன்னேற்றம் என்ற அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். இங்கே விழா பேருரை நீங்கள் செய்யணும், கொரோனேஷன் அதாவது கான்வெகேஷன் அட்ரஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விருது வள்ளல் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அப்போ நான் பசுமை தாயகம் பற்றியோ கிளைமேட் சேஞ்ச், காலநிலை மாற்றம், இதை பற்றியெல்லாம் பேசணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் வந்தேன். இருந்தாலும் என்னுடைய அனுபவங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் ஒரு மிகுந்த ஒரு அது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்றதுனால தான் இன்னைக்கு நினைச்சேன். நம்ம வாழ்க்கையில ப்ரையாரிட்டிஸ்னு ஒன்று வச்சுக்கணும் இல்லையா? ப்ரையாரிட்டினா எது நம்ம அந்த நம்முடைய காலகட்டத்தில் எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றதை ஒரு ப்ரையாரிட்டிஸ். முதல்ல குழந்தையா இருக்கும்போது நம்ம தான் ப்ரையாரிட்டி. சின்ன சின்ன குழந்தைங்கன்னா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை தான். அதே போல வயது முதிர்ந்தவர்கள் என்றால் அவங்களுக்கு அவங்க தான் ப்ரையாரிட்டி. யார் வயசானவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு தங்களுடைய உடம்பு, தங்களுடைய பிரச்சனை, அதுதான் முதல் ப்ரையாரிட்டியா இருக்கும். ஆனால் அந்த இடைப்பட்ட காலகட்டம் இருக்கும், குழந்தையும் இல்லாம முதியவர்களாகவும் இல்லாம இடைப்பட்ட காலகட்டத்தில் நம்மளுடைய ப்ரையாரிட்டிஸ், நம்மளுடைய முக்கியத்துவம் என்பது கொஞ்சம் கொஞ்சமா மாறும். அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிறது பள்ளி பருவம், கல்லூரி பருவம், படிக்கிற காலம். படிக்கிற காலத்துல எதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் படிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னைக்கு படிக்காம ஒரு 10 வருஷம் கழிச்சு படிக்கலாம்னா ரொம்ப சிரமம். இன்னைக்கு தான் அதை நம்ம படிக்க முடியும். இந்த படிக்கிற காலகட்டத்துல படிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ போய் நம்ம லைப்ரரியில் படிக்கலாம், கார்ல் மார்க்ஸ் பற்றி படிக்கலாம், வரலாறு படிக்கலாம், தமிழ் படிக்கலாம், ஆங்கிலம், கணினி, எல்லா அறிவியல் இதையெல்லாம் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு 10 வருஷம் கழிச்சு நமக்கு வேலை பளுவெல்லாம் இருக்கும்பொழுது அதை நம்ம படிக்க முடியாது. இன்னைக்கு இப்போ மாணவர்களாக இருக்கும்பொழுது என்ன பெரிய வேலை இருக்கும் இல்லைங்களா? ஒரு அம்மாவுக்கு உதவியாக இருக்கலாம், ஒரு பாத்திரம் கழுவலாம், இல்லை வீடு சுத்தம் செஞ்சு கொடுக்கலாங்க, இல்லை ஒரு பால் வாங்கி கொடுக்க போகணும், அதுதான் இருக்கும். ஒரு ரேஷன் கடைக்கு போகணுன்னுவாங்க, இல்லை பால் வாங்கி கொடுத்துட்டு போகணுவாங்க. சில வீட்டு வேலைகள் தான் செய்ய முடியும். கடன் அடைக்க வேண்டும், பணம் சம்பாதித்து குழந்தைகளை வளர்க்கணும், திருமணம் செய்யணும், இல்லை கல்வி கடனை அடைக்கணும், இல்லை வீடு கட்டணும். இந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெஷர், இந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் பள்ளி பருவம், கல்லூரி பருவம். வேற பெரிய வேலையே இருக்காது. நம்மளா வந்து படிக்கணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கும். அந்த படிப்புக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்புறம் என்னடா படிக்கிற சமயத்துல படிக்க சொல்றாங்க, அப்ப படிக்கிற சமயத்துல தானே ஜாலியா இருக்க முடியும். இப்ப ஜாலியா இருக்காம எப்ப பார்த்தாலும் படின்னு சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா முக்கியமான விஷயம், இந்த சமயம் விட்டுட்டா எப்பயுமே படிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை சிலர் சாதித்தவர்களும் இருக்கிறார்கள். 40 வயசுக்கு மேல திருமணமாகி குழந்தை பெற்றவர்கள் வளர்ந்த அப்புறம் போய் பட்டம் வாங்கியவர்கள், முனைவர் பட்டம் வாங்கியவர்களாம் இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப வெகு சிலர், ரொம்ப அரிதான ஒரு விஷயம். இந்த சமயம் படிக்கணும். அதே சமயம் அந்த சமயம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? நான் பள்ளி பருவத்திலேயோ கல்லூரி பருவத்திலேயோ நம்ம வந்து படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட அதிகமான முக்கியத்துவத்தை நம் பெற்றோருக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பெற்றோருக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாக்குறேன், பெற்றோர்கள் சொல்வதற்கெல்லாம் நோ சொல்லிடுறாங்க, நண்பர்கள் சொல்வதற்கெல்லாம் எஸ் சொல்லிடுறாங்க. அதாவது எங்க நோ சொல்லணும் எங்க எஸ் சொல்லணும்னு தெரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் வந்து முக்கியமான ஒரு ஒரு அவங்களும் நமக்கு ஒரு குடும்பம் மாதிரி தான். ஏன்னா கிட்டத்தட்ட 10-15 வருடங்கள் காலையிலிருந்து மதியம் வரை இல்லை சாயங்காலம் வரை ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் நண்பர்களுடன் தான் நம் வாழ்க்கை கழிகிறது இல்லையா? காலையில 8 மணிக்கு 9 மணிக்கு வர்றோம்னா சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நண்பர்களோடு தான் நம் வாழ்க்கை இருக்கிறது. அந்த நண்பர்கள் நமக்கு ஒரு குடும்பம் மாதிரி தான் இருக்கிறாங்க. அவர்களிடம் நம்ம எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்கின்றோம். நம்மளுடைய சுக துக்கங்கள், நம்ம கஷ்டம், நம்மளுடைய சந்தோஷம் எல்லாமே அந்த நண்பர்களோட தான் பகிர்ந்து கொள்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் கிட்ட அவங்க ஒரு குடும்பம் மாதிரி தான் இருக்காங்க. ஆனா நம்ம வீட்டிலே நமக்காக இருக்கக்கூடிய நம் தாய் தந்தை அவங்களுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்க சொல்றதுல நம்ம கண்டிப்பாக கேட்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இப்ப கூட கல்லூரியுடைய தாளாளர்களும் அதை தான் சொன்னாங்க, பெற்றோருக்கு மதிப்பு கொடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா அது வந்து அந்த நம்முடைய வாழ்க்கையில் இந்த முதல் ப்ரையாரிட்டி படிப்பு, அதுல பெற்றோர் ரெண்டு பேருக்கு தான் முதல், ரெண்டுத்துக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த பெற்றோருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க படி, இல்லை வேலைக்கு போ, இல்லை நல்லா படி, முதல் மார்க் வாங்குன்னு சொல்றது வந்து அவர்களுக்கு நாம எஸ் சொல்லணும், ஆமா நான் அதை நான் செய்வேன் அப்படின்னு. அதுவே நண்பர்கள் குழுவில் இருக்கும்பொழுது எத்தனையோ ஒரு என்ன சொல்றது, எத்தனையோ விஷயங்கள் நடக்கும். இப்ப நான் நிறைய பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நோ சொல்லத்துக்கு பயப்படுறாங்க. ஏன்னா நம்ம நண்பர்கள் நம்மளை தப்பா நினைச்சிடுவாங்களோ, எல்லாரும் செய்யக்கூடிய அதே தப்பை நம்மளும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து விடுகிறது. ஏன்னா நோ சொல்றதுக்கு பயம் வருது. ஏன் நீங்க நோ அப்படின்ற வார்த்தையை கண்டிப்பாக சொல்லணும். அதாவது முதல் முதல்ல ஒரு மது பழக்கமோ இல்ல புகையிலை பழக்கமோ இல்ல போதை பழக்கத்தையோ உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அப்பே முதல் வாட்டியே நோ சொல்லிடணும். முதல் வாட்டி அதை say no the first time. எனக்கு வேண்டாம், என் குடும்பத்துக்கு இது ஆகாது, என்னுடைய வாழ்க்கைக்கோ என் உடல் நலத்திற்கோ இது தேவையில்லாத ஒரு ஒன்று, அதனால இது எனக்கு வேணான்னு தைரியமா சொல்லுங்க. எப்ப நீங்க எஸ் சொல்றீங்களோ அதுக்கு உங்களுக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ, நோ சொல்றதுக்கு உரிமை இருந்ததா அது உண்மையான சுதந்திரம். வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்வதுதான் உண்மையான சுதந்திரம். வேண்டாம்னு சொல்றதுக்கு பயந்தா அப்புறம் அது சுதந்திரமே இல்லை. அப்ப நம்ம சுதந்திரமான மனிதர்களாகவே இருக்க மாட்டோம். நான் வந்து எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது, எனக்கு இதெல்லாம் ஒத்துக்காது, எனக்கு தேவையில்லை என்று சொல்ல வேண்டும். நான் நிறைய இடத்துல பார்க்கிற மாணவர்கள் அந்த பியர் ப்ரெஷர், கூட இருக்கிற நண்பர்கள் குழுவோட சேர்ந்து தவறான வழிகளுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அதை ஏன்னா இந்த இளைய தலைமுறையை பார்க்கும்போது எனக்கு அது தோணுது. அந்த காலத்துலலாம் அதற்கெல்லாம் பெரிய வழியே இல்லை. அந்த காலத்துல இதெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு, பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம், கல்லூரி கல்லூரி, எல்லா விஷயங்களும் கிடைக்கிறது, எளிதாக கிடைக்கிறது. அதனால தவறான பாதையில போறது வந்து ரொம்ப ஃபேஷனா போயிடுச்சு. ஆனா அது ஃபேஷனே கிடையாது. அதனால உடம்பு கெட்டுவிடும். உடல் நலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் மாசு, சாப்பிட்ற சாப்பாட்டுல கூட கலப்படம் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நாம் சுவாசிக்கிற காற்றுலையும் கலப்படம் இருக்கிறது, குடிக்கிற தண்ணியில கலப்படம் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம உடல் நலத்தை நாம் பேணி காக்க வேண்டும் என்றால் இந்த கெட்ட இந்த மது பழக்கமோ போதை பழக்கமோ இல்லை எந்த ஒரு அதாவது புகையிலை பழக்கம் போன்றவற்றுக்கு முதல்ல முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் முதல் தடவை உங்ககிட்ட யாராவது வந்து எதையாவது கொடுத்து நீ பரவாயில்ல சாப்பிட்றா அப்படின்னு சொன்னாலும் அதற்கு நம்ம வேண்டாம் என்று சொல்வதை அது நம்முடைய உரிமை. அதுதான் அந்த வேண்டாம் எனக்கு இது தேவையில்லை என்று சொல்றது தான் அதுதான் முதல்ல சுதந்திரம். அதுதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய தன்னம்பிக்கையை காட்டும். எத்தனை பேர் 10 பேர் சுத்தி பண்ணிட்டு இருந்தாலும் அந்த ஒருத்தர் வேணாம்னு சொல்றாங்க பாருங்க, அது உங்களுடைய தன்னம்பிக்கை காட்டும். இதுதான் வந்து நீங்க பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமா நான் கருதுறேன். அதனால படிப்பு பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய ப்ரையாரிட்டியை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த ப்ரையாரிட்டி நம்ம வளர்ந்தப்புறம் நீங்க என்ன, நானே இன்னைக்கு நிறைய பேர் பட்டம் வாங்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய மகளிர் பார்க்குறேன், கையில கை குழந்தையோட வந்திருக்கிறாங்க. அதை பார்க்க அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. இப்போ வந்து திருமணம், அடுத்தது வந்து வேலை, கரியர்னா நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்? விவசாயம் பண்ணோம்னா அது எவ்வளோ பெருசா பண்ண போறோம்? அடுத்த முறை வாங்குறோமா, இதை விட பெரிய விவசாயமா செய்ய போறோமா, இல்லை இன்னும் இடம் வாங்கி இன்னும் பெருசா செய்யறோமா அப்படின்றது. இல்லை நம்ம ஒரு நிறுவனத்துல வேலை செய்தோம் என்றால் அதுல வந்து ஒரு பெரிய பதவிக்கு போறோமா, ஆசிரியராக பணி செய்தால் ஒரு துறை தலைவராக வரோமா, இல்ல பிரின்சிபாலா வரோமா போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அந்த கரியரை அது வந்து அதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் வேலை செய்ய வேண்டும். அதே சமயம் நம் துணை நலம், வாழ்க்கை துணை நலமாக அமைந்த கணவராக இருக்கட்டும் இல்ல மனைவியாக இருக்கட்டும், அவர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை அந்த சமயம் நம்ம கொடுக்கணும். அதே சமயம் நமக்கு பிறக்க போகும் குழந்தைகளுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இதுதான் இந்த குடும்பத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்குமான பேலன்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த ப்ரையாரிட்டி. எல்லாம் இருக்கலாம், வெளியில போய் ஜாலியா இருக்கணும், போகணும், வரணும், இதெல்லாம் இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் அந்த சமயத்துல நம்ம குடும்பத்தையும் மறக்கக்கூடாது. நம்மளுடைய படிப்பை வந்து அந்த சின்ன வயசுல முடிஞ்சு போகுது. அதற்கப்புறம் நம்ம வேலை செய்வதையும் நாம் மறக்கக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் ஏன்னா படிச்சோடனே நம்ம எல்லாரும் முன்னாடி என்ன சொல்லுவாங்க, படித்து முடித்தோடனே எல்லாரும் எல்லா பரீட்சையும் எழுதுங்க, அதாவது அரசு வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணுங்கன்னுவாங்க. இன்னைக்கு அரசு வேலை என்பதே இல்லாம ஒரு போய்விட்ட ஒரு காலகட்டம். பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய தகவலே இருக்கு. அரசு வேலைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து ஒரு 12 லட்சம் அரசு வேலைகள் இருக்கிறது. ஆனால் 6 லட்சம் வந்து கிடப்பிலே போட்டாங்க. 12 லட்சம் அரசு வேலைகள் இருக்கிறது. அது 6 லட்சம் வேலைக்கே இனிமேல தூக்கி தேவையில்லன்னு எடுத்து வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 62,000 பேர் தான் கடந்த 4 வருஷத்துல 62,000 பேருக்கு தான் வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுல 30,000 பேர் தான் பெர்மனன்ட், மிச்சம் 32,000 பேர் டெம்பரரி. அதுல வேற கருணை அடிப்படையில், அதாவது ஒரு அப்பாவோ இல்லை யாரோ ஒரு குடும்பத்துல இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு ஒரு 10% அதுலயே போயிடுச்சு. புது வேலை வாய்ப்பு என்பதே கிடையாது. இப்ப நம்மளாதான் நம்ம வேலை வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து அந்த கிரேட் 4 போன்ற வேலைக்கு அப்ளை பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய graduate, MPhil, PhD, engineering, MBA இவங்கெல்லாம் தான் அப்ளை பண்றாங்க. அதனால நம்முடைய படிப்பை வைத்து கொண்டு நாம எப்படி வேலை செய்கிறோம், எப்படி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றி கொள்கிறோம் என்பதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து கட்டமைக்கப்படுகிறது. அதனால இந்த இடஒதுக்கீடு மூலமா நம்ம படிக்கிறோம், அதே இடஒதுக்கீடு மூலமா நமக்கு வேலையும் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த கவர்மெண்ட் வேலையெல்லாம் நம்ம கொண்டு வந்து உருவாக்க வேண்டும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, பயங்கர டெக்னிக்கலா இருக்குது. இன்னைக்கு காலையில கூட மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கையும் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய அறிக்கையும் நீங்க படிச்சீங்கனாலே ஒரு கிட்டத்தட்ட லைப்ரரி மாதிரி அது, அதுல அத்தனை விஷயங்கள் இருக்கிறது. தினமும் அந்த அறிக்கைகளை படிங்க, நம்மளுடைய பார்வை விசாலமாகும், அறிவு விசாலமாகும். ஏன்னா எப்படி வேலை இருக்கு, அது என்ன மாதிரி விஷயத்துல அவங்க அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் வந்து பறிக்கப்படுகிறது என்றதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டாதான் நம்ம உரிமையை நாம கேட்க முடியும். நமக்கு எந்த விஷயமே தெரியலன்னா கேட்கவே முடியாது. விஷயம் தெரியாம எங்கன்னா போய் பேச முடியுமா? அந்த மாதிரி தான் நீங்கள் அறிக்கைகளை தினமும் படியுங்கள், அதுல எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கின்றது. அதே போல ஒரு இன்னொரு ஒரு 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 விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் நான். இப்போ இந்த பகுதியில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட வந்து இன்னொரு ப்ரையாரிட்டி, இப்போ நம்ம பேசும்போது பெற்றோருக்கும் குடும்பத்துக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், படிப்புக்கும் வேலைக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் பற்றி பேசுகிறோம். அடுத்தது நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா அது வந்து இயற்கைக்கு தான். இயற்கை என்ன, எப்படி நம்ம அந்த நேச்சருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றது. டெவலப்மெண்ட் என்பது தேவை, not at the cost of our life. அதான் நமக்கு முன்னேற்றம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்ன பசுமை தாயகம் மூலமா நீங்க எதை ப்ராஜெக்ட் எடுத்துட்டு வந்தாலும் இது வேணாம் வேணாம்னு சொல்றீங்களே, இது வந்து வேலை வாய்ப்பை பெருக்கக்கூடிய ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்வாங்க. நான் சொல்றேன், எப்ப நீங்க வேலை வாய்ப்பை பெருக்கிறீங்களோ அந்த மக்களுக்கு அது உபயோகப்படணும். நாளைக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு அந்த மக்களுக்கோ அவங்களுடைய சந்ததிக்கோ அந்த வேலை வாய்ப்பு என்பது தவறாக போய்விடுமானால் அந்த அப்படிப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பே தேவையில்லையே. அப்ப இருக்கிற நல்ல வேலையை ஒழுங்கா செய்துட்டு போலாமே அப்படின்பேன். ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நெய்வேலி பக்கத்துல தான் இருக்கிறீங்க. அதாவது கிட்டத்தட்ட NLC அப்படின்ற அந்த நிறுவனம் மூலமாக அன்றைக்கு நமக்கு வந்து கரண்ட்டு, அதாவது நமக்கு வந்து அன்றைக்கு வந்து இந்த மின்சாரம் எல்லாம் தேவைப்பட்டது. அதனால வந்து 40,000 ஏக்கர் வந்து மக்கள் கொடுத்துட்டாங்க. கொடுத்து அதன் மூலமாக எல்லாருக்கும் மின்சாரம் கிடைத்தது. இன்னைக்கு அப்படி இல்லை, மின்சாரம் வேற எத்தனையோ வழிகளில் வர இருக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னா கடல் மேல இருக்கு இல்லையா, கடல் மேல கூட மின்சாரம் தயாரிக்க முடியும். கடலில் இருக்கக்கூடிய கரண்ட், கடல்னா கரண்ட், கடல்ல இருக்கக்கூடிய அந்த அலையில கூட மின்சாரம் தயாரிக்க முடியும். அப்படி பார்த்தா நம்ம உலகத்தை சுற்றி கிட்டத்தட்ட 97% வெறும் கடல் தான் இருக்கு. இந்த 97% கடல்ல இருந்து கண்டிப்பாக மின்சாரம் தயாரிக்க முடியும். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே போல நம்ம ஊர்ல வெயில் சுட்டெரிக்குது, சூரியனுக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்கேருந்து கூட மின்சாரம் தயாரிக்க முடியும். எதற்காக நம்மளுடைய நிலங்களை எடுக்க வேண்டும்? இன்னும் 60,000 ஏக்கர் எதுக்குன்னு தேவையே இல்லை. அது 3 போகம் கரும்பும் வாழையும் நெல்லும் விளையக்கூடிய அந்த 3 போகம் விளையக்கூடிய நிலங்கள் இன்னும் 60,000 ஏக்கர் எதுக்குன்னு தான் எனக்கு தெரியல, தேவையே இல்லை. அது எப்படி பார்த்தீங்கன்னா அதனால 3 பாதிப்பு, தண்ணீர் பாதிக்குது, நிலமும் பாதிக்குது, காற்றும் பாதிக்குது. இப்ப லிக்னைட்ன்ற ஒன்று விஷயம் இருக்கு, அதுல இருந்து தான் வந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அந்த லிக்னைட் எங்க இருக்குன்னா மண்ணு கீழே இருக்குது. மண்ணு, அதற்கப்புறம் தண்ணி, அந்த தண்ணிக்கு கீழே தான் லிக்னைட். லிக்னைட்ன்றது நிலக்கரி. அந்த நிலக்கரின்றது வந்து கோலை விட மோசமானது. அது கோல் வந்து இது லிக்னைட் ரொம்ப ஒரு 50,000 வருஷம் கழிச்சு தான் அது வந்து கோல் ஆகும், அதாவது கரியாகும். இந்த லிக்னைட்டை வந்து எடுக்கிறாங்க, அது மூலமா தான் எரிச்சு மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அப்ப அந்த லிக்னைட் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்குல வந்து பள்ளம் நோண்டுறாங்க. அப்ப மேல இருக்கிற நிலமும் பாதிக்கப்படுது, அதற்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் அத்தனையும் உறிஞ்சிட்ட அப்புறம் நம்ம சுத்து வட்டாரத்துல விவசாயத்துக்கு தண்ணீர் இருக்குமா? எல்லா தண்ணியும் உறிஞ்சிட்ட அப்புறம் இருக்காது. அதற்கு கீழே இருக்கக்கூடிய நிலக்கரியை எடுத்து அதை எரிக்கும் போது காற்று மாசு, தண்ணீரும் போயிடுது, நிலமும் போயிடுது. அப்ப மூன்று விதமான மாசுக்களையும் நாம் பார்த்து விட்டு தான் நம்மளுடைய விவசாயமோ நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த விஷயங்களை தான் நம்ம கடந்த வருடங்களாக பசுமை தாயகம் மூலமாக எதிர்த்து கொண்டு தான் வந்திருக்கோம். இது தேவையில்லாத ஒரு திட்டங்கள். இதற்கு பதில் விஞ்ஞானம் மற்றும் அந்த இயற்கையை சார்ந்த நிறைய திட்டங்களை கொண்டு வாங்க. விவசாயத்துக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுங்க, இலவசமான இடுபொருள் கொடுங்க, தண்ணீர் மேலாண்மை, நீர் மேல இந்த நீர் எவ்வளவு நீர் வளம். இந்த நெய்வேலி ஆஸ்திரேலியால மட்டும்தான் இந்த தண்ணூத்துன்ற ஒரு விஷயமே இருக்குதான், வேற எந்த ஊர்லயுமே கிடையாது. நெய்வேலியில இருக்கக்கூடிய தண்ணூற்று தண்ணி பள்ளம் நோண்டோட அப்படியே தண்ணி அப்படியே பீறிட்டு வரும். அந்த தண்ணூற்றுன்ற ஒரு விஷயம் ஆஸ்திரேலியான்ற நாட்டுல இருக்கு, நம்ம நெய்வேலியில இருக்கு. வேற இந்தியால இல்ல, உலகத்திலே எங்கேயும் இல்லை. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட தண்ணீர் வளம் மிக்க இந்த ஊரை தண்ணியே இல்லாம காஞ்ச ஊர் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதற்கு காரணம் தவறான விஷயங்கள் தான். வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய அந்த விஷயங்களை செய்வதை விட நல்ல வேலை வாய்ப்பை கொடுங்கள், அதுதான் முக்கியம். Development not at the cost of agriculture. அதே போல development not at the cost of environment, development not at the cost of livelihood. எல்லாமே நமக்கு வேண்டியது இயற்கையை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், குறிப்பாக நம் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி இருந்தால்தான் அது உண்மையான வளர்ச்சி. சும்மா வந்து நாங்கள் இடம் ஒரு இந்த இடத்துல பில்டிங் கட்டுறோம், அந்த இடத்துல ஒரு 10 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிலங்களை எடுத்துக்கொள்வது என்பது தவறான ஒரு செயல். அதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இந்த விஷயங்களை பட்டதாரிகளான நீங்கள் எடுத்து செல்லுங்கள். நம்முடைய அப்பா அம்மாவை வந்து எல்லாம் தெரியல, அப்போ நாட்டுக்காக நம்ம கொடுத்தோம்னு நினச்சிக்கிட்டாங்க. நாட்டுக்காக கொடுக்குறோம், நம்ம மின்சாரத்துக்காக கொடுக்குறோம், நம்ம பிள்ளைகளுக்கு நாளைக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிலங்களை அவங்க தார வாத்துட்டாங்க. ஆனா அந்த அந்த அவர்களுக்கு தெரியாம செய்துட்டாங்க. இப்ப நமக்கு விஷயம் தெரியும், நம்ம படிச்சிருக்கிறோம், ஒரு பட்டம் பெற்றிருக்கிறோம், ஒரு உலக அறிவு இருக்கு. நீங்க போனை திறந்தா கூகுள், விக்கிபீடியா எல்லாத்துலயும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நிறைய அது நமக்கு நாலேஜ் is power. நம்ம நாலேஜை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க சொன்னா இன்னைக்கு உங்களுடைய தாளாளர் ஒரு விஷயமாத்த சொன்னாரு, நீங்க தான் ஹீரோன்னு. நீங்க ஹீரோக்களை வெளியில தேடுறதை விட இந்த மேடையில இருக்கிறாங்க. நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஹீரோ இருக்கிறாங்க, உங்கள் நடுவில் இருக்கிறாங்க, உங்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் நிஜ ரியல் லைஃப் ஹீரோ. அவர்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்க மருத்துவர் ஐயாவை பார்க்குறீங்க, இன்றைய வரைக்கும் விடாமுயற்சியோட போராடிட்டு இருக்கிறார். அந்த விடாமுயற்சியும் தைரியம் தன்னம்பிக்கை நமக்கும் வேணும். அதே போல மருத்துவர் அன்புமணி அவர்கள் இருக்கிறார்கள். அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக 2004லேருந்து 2009 வரை தான் இருந்தாங்க, 5 வருஷம் தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க கொண்டு வந்த அந்த 108 ஆம்புலன்ஸ் இன்னி வரைக்கும் ஓடுது. இது வரைக்கும் வேற யாராவது அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்கன்னா அவங்க ராஜினாமா பண்ணிட்டு வந்தோடனே அந்த திட்டமும் காணாமல் போயிருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. அவர்கள் கொண்டு வந்த அத்தனை திட்டமும் இன்றைய வரைக்கும் கிராமப்புற சுகாதார திட்டம் என்ற பெயரில் அது ஆம்புலன்ஸாக 108 ஆம்புலன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து PHC அதாவது ஆரம்ப கல்வி அந்த சுகாதார நிலையங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இன்னி வரைக்கும் கூட ஒரு எழுச்சியோடு ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அன்று அவர்கள் போட்ட விதை தான். இன்னைக்கு பிராட் கேஜ் வந்து மீட்டர் கேஜில் பிராட் கேஜ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் சாத்தியமாக கூடியதும் வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலேருந்து சென்றக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அமைச்சர்கள் தான். அதனால நிறைய விஷயங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். உங்க புது புது ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது எல்லாமே வந்து நாம் வந்து நம்மளுடைய உங்களிடையே இருந்து கொண்டிருக்கும் ஒரு கதாநாயகர்கள் அவர்கள். அந்த கதாநாயகர்களை தான் நீங்க பார்த்து நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எத்தனையோ கதாநாயகர்கள் இருப்பாங்க, பார்த்துருக்க கூட மாட்டீங்க. ஆனா உங்களுடைய பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த கதாநாயகர்களை பாருங்கள். இவங்க எவ்வளவு சாதிச்சிருக்கிறாங்க, உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். உங்க வீட்லயே உங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க தான் உங்களுடைய ஹீரோ, அவங்க தான் உங்களுடைய ஹீரோயின். அவர்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான விழா கான்வெகேஷன் பட்டமளிப்பு விழாவுக்கு என்னை அழைத்து எனக்கு இந்த வாய்ப்பை தந்த விருதை வள்ளல் மருத்துவர் ஆர்ஜி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள்லாம் அத்தனை அழகாக எல்லோரும் இவ்வளோ பொறுமையாக உட்கார்ந்து என்னுடைய பேச்சையும் கேட்டீர்கள். ரொம்ப நேரமும் ஆகிவிட்டது. எல்லாரும் வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணின்னு வந்தீங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு ரோப்பை கொடுத்துட்டீங்க, எல்லாம் போட்டு ரொம்ப நேரமாக உட்காந்துருக்குறாங்க. இதற்கு மேலும் தாமதம் செய்யாமல் நீங்கள் அனைவரும் இதைவிட பெரிய பெரிய பட்டங்களையும் பெற்று சட்டங்கள் செய்து இந்த நாட்டையே ஆள வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.